சிலுவை திருமொழிகள் இரண்டாம் வசனம் இரட்சிப்பு. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். கல்வாரியில் 3 சிலுவைகள் நாட்டப்பட்டுள்ளன. மத்திய சிலுவையில் நமது ஆண்டவர் தொங்குகிறார். அவருக்கு இடப்புறத்திலும் வலப்புறத்திலும் உள்ள சிலுவைகளில் இரு கள்ளர்கள் தொங்கிக் கொண்டிருக்கின்றனர். ஆண்டவர் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வேத வாக்கியம் இங்கு நிறைவேறுகிறது. இரு கள்ளர்களும் அவரை நிந்தித்தார்கள். அங்கு நின்று கொண்டிருந்த பிரதான ஆசாரியரும் வேதப்பாரகரும் மூப்பரும் அவரை பரிகாசம் பண்ணினார்கள். மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை என்றார்கள். இதில் ஒரு உண்மை அவர்களை அறியாமலே வெளியாகியுள்ளது. அதாவது அவர்கள் மற்றவர்களை ரட்சித்தான் என்பது மற்றவர்களை இயேசு ரட்சிக்கிறவர் என்பதை அவர்களே ஒப்புக்கொள்ளுகின்றனர். சில நிமிட நேரத்தில் இரு கள்ளர்களிடமும் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இரண்டு பேரும் விண்ணப்பம் செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் இரண்டு பேருடைய விண்ணப்பத்திலும் வித்தியாசம் இருந்தது. ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்றான். இந்த கள்ளனுடைய வேண்டுதலில் இருமாப்பும் அகந்தையும் வெளிப்படுகிறது. இதனை விண்ணப்பம் என்று சொல்வதை விட ஒரு கட்டளை என்று கூறலாம். நீ கிறிஸ்துவானால் என்ற வார்த்தை அவனது அகம்பாவத்தை காண்பிக்கிறது. அவரை அவன் கிறிஸ்துவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ரட்சித்துக்கொள் என்பது சிலுவையிலிருந்து விடுதலை செய்து கொள் என்ற பொருளைத்தான் தருகிறது. ஏனெனில் இன்னமும் அவனுக்கு மனம் கடினமாகவே இருக்கிறது. இந்த உலகத்தில் நீண்ட நாள்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி நிற்கிறது. சிலுவையிலிருந்து விடுதலை பெற்று சென்றுவிட்டால் சுகமடைந்து இன்னமும் களவு செய்யலாம் என்று எண்ணி இருக்கலாம். தான் கிறிஸ்துதான் என்பதை அவர் அவனுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்பினான். அதுவும் பணிவான வேண்டுதல் அல்ல. தன்னை போன்ற நிலையில் அவரை நினைத்து பேசினான். நீ கிறிஸ்துவானால் என்பது ஒரு கேள்வியாக கூட உள்ளது. இயேசுவிடம் அவன் கேள்வி கேட்டான் எனலாம். முட்டாள் 1000 கேள்வி கேட்பான். A fool may raise 1000 questions என ஒரு முதுமொழி உள்ளது. அதற்கேற்ப அக்கள்வன் தன்னை ஒரு முட்டாள் என்று காட்டிக்கொள்ள முந்திக் கொண்டான். விடையளித்து ஒரு நாளும் ஒரு முட்டாளை திருத்த முடியாது என்பது நிரூபிக்கப்பட்டதோர் உண்மையாகும். இந்த இரு கள்வர்களை பற்றி ஒரு பாரம்பரிய கதை உள்ளது. மரியாளும் யோசேப்பும் குழந்தை இயேசுவுடன் பெத்லகேமிலிருந்து எகிப்திற்கு செல்லும்போது இந்த இரண்டு கள்வர்களும் அவர்களுக்கு எதிர்பட்டனர். அவர்களில் ஒருவன் அவர்களை கொள்ளையிட முயற்சித்தான். அடுத்தவன் அவர்களை கொள்ளையிடாதிருக்குமாறு அவனை தடுத்து நிறுத்தினான். அவ்விதம் தடுத்து நிறுத்தியவன் அந்த குழந்தையின் அருள் முகத்தைக் கண்டு வியந்து, அருள்மிகு குழந்தையே, நீ என்றைக்காவது என் மீது இரக்கம் காண்பிக்க தருணம் கிடைத்தால் என் மீது இரக்கம் காண்பிக்க தவறாதே என்று வேண்டி அவ்விடம் விட்டு சென்றான். அடுத்தவனும் அவனை பின்தொடர்ந்தான். அப்போது அவர்களை கொள்ளையிட முயற்சித்த கள்வன்தான் இப்போது நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று கூறியவன் என கருதப்படுகிறான். அன்று குழந்தை இயேசுவிடம் இரக்கம் காண்பிக்க கேட்டவன்தான் இப்போது இரக்கத்திற்காக மன்றாடியவன் என்று கருதப்படுகிறான். இவனது பெயர் டிஸ்மாஸ் என்றும் மனம் மாறாத கள்வனின் பெயர் கெஸ்டாஸ் என்றும் கூறப்படுகிறது. வலது புறத்திலுள்ள கள்வன் டிஸ்மாஸ் உருக்கமான வேண்டுதல் செய்தான். அவன் இயேசு கூறிய பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்ற வார்த்தைகளால் தாக்குண்டு அதிர்ச்சியடைந்தான். அவன் உள்ளம் நொறுங்கியது. கடந்த கால வாழ்க்கை அவன் முன்னால் தோன்றியது. அவன் அவரை கிறிஸ்துவாக கண்டான். அவர் வல்லவர் என்பதை உணர்ந்தான். அவர் இரட்சிப்பை அருளுபவர் என்பதை தெரிந்து கொண்டான். மரித்துப் போவது நிச்சயம் என்பதை அறிந்திருந்த அவன் பரலோக வாழ்வை வாஞ்சிக்கலானான். எனவே அவன், ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று மன்றாடினான். அது மட்டுமல்ல, நாமோ செய்த குற்றங்களுக்காக தண்டிக்கப்படுகிறோம், அவர் குற்றம் செய்யாதவராயிற்றே என்று அடுத்தவனையும் கடிந்து கொண்டான். இவன் இயேசுவை நோக்கி வேண்டினான். இவன் இயேசுவுக்கு ஒரு ராஜ்யம் உண்டென்றும் அதில் அவர்தான் ராஜா என்பதையும் அறிந்து கொண்டான். தான் தகுதியற்றவன் என்பதை ஒப்புக்கொண்டான். எனவே இரக்கத்தை நாடினான். தன்னை நினைத்தருளுமாறு வேண்டினான். ஒரு குற்றவாளியிடம் இன்னொரு குற்றவாளி இரக்கம் பெற்றிட விரும்புவதுண்டோ? இல்லையே. இயேசு இரட்சகர் என்பதை இக்கள்வன் எவ்வளவு தெளிவாக எடுத்து காண்பித்து விட்டான். இவன் ஒரு சுவிசேஷகன் என்று கூறுவது பொருந்தும். இக்கள்வனுக்கு இயேசு தெய்வமாக தோன்றினார். இவன் பாவ மன்னிப்பிற்காக ஜெபம் செய்தான். இவன் பரம வாழ்வு அடைவதற்காக ஜெபித்தான். இவன் விசுவாசத்தோடு மன்றாடினான். இவன் தன்னை தாழ்த்தினான். தன்னை அடியேன் என்று குறிப்பிட்டான். அடுத்த கள்வனைப் போல் சிலுவையிலிருந்து விடுதலை பெற்றிட விரும்பாது இனி வரும் வாழ்க்கையில் நற்பங்கு அடைய விரும்பினான். மெய் மனஸ்தாபத்துடன் ஜெபித்தான். உங்கள் ஜெபம் எப்படிப்பட்டது? விலக்கப்பட்ட மரத்தின் கனியை புசித்தால் நீங்கள் சாகவே சாவதில்லை என்று சாத்தான் அன்று கூறினான். சாத்தானுக்கு அடிபணியாது மெய் மனஸ்தாபம் அடைந்த இக்கள்வன் சிலுவை மரத்தின் கனியை புசித்து மீட்பை பெற்றான், சாகாவரம் பெற்றான். இயேசு அவனுக்கு கூறிய பதில், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்பதாகும். ஒரு தடவை இயேசுவிடம் செபதேயுவின் குமாரரின் தாயார் உமது மகிமையிலே எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், நீங்கள் கேட்டுக்கொள்வது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை என்றார். ஆம், சிலுவையின் மேன்மையை உணர்ந்தல்லாமல், சிலுவையின் வல்லமையை அறிந்தல்லாமல் அவர் அருகே இடம் பெற முடியாது என்பதை நாம் இங்கே தெளிவாக காண்கிறோம். கள்ளனுக்கு அவர் பரதீசில் இடமளித்தார். அவனிடம் அவர் எந்தவித நிபந்தனையும் விதிக்கவில்லை. நமது ஆண்டவருக்கும் கள்ளனுக்கும் நடந்த உரையாடல் பல தப்பான பொய்யான எண்ணங்களை தவறென்று நிரூபிக்கிறது. கிறிஸ்தவனாவதற்கு ஒருவன் முதலில் திருமுழுக்கை பெற வேண்டும், திருவிருந்தில் கலந்து கொள்ள வேண்டும், சபையின் பொறுப்புள்ள அங்கமாய் இருக்க வேண்டும், சபையின் ஒழுங்குமுறைகளுக்கிணங்கி காணிக்கை படைக்க வேண்டும் என சிலர் போதிக்கின்றனர். ஆனால் ஏற்கனவே கிறிஸ்தவனாயிருப்பவன் இவற்றையெல்லாம் கடைபிடித்தும் இயேசுவை சிலுவையில் நித்தம் நித்தம் அறைகிறவனாகவே இருப்பதுண்டு. எனவே இவைகள் பிரதானமானவைகள் அல்ல, மனம் மாறுதலே பிரதானம். மரணத்துக்கு சமீபமாயிருந்த கள்ளன் திருமுழுக்கை பெற முடியாது. அவன் தலையிலே தண்ணீர் தெளிக்க முடியாது. தண்ணீரிலே மூழ்கி தீட்சை பெற முடியாது. அவன் கர்த்தரின் மேசையண்டை வந்து ரசமும் அப்பமும் அருந்த முடியாது. இவ்வுலகில் இருக்கும் ஒரு சபையின் அங்கமாக முடியாது. உயிர் பிரிவதற்கு சில மணி நேரமே இருந்தது. அந்த சில மணி நேரத்தையும் வேதனையுடன் சிலுவையில் அவன் கழிக்க வேண்டியதாய் இருந்தது. எனினும் அவன் ரட்சிக்கப்பட்டான். ரட்சிப்பு சில சடங்காச்சாரங்களை கையாளுவதால் ஏற்படும் பலன் அல்ல. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுதலும் மன்னிக்கப்படுதலுமே ஆகும். இதனை வலப்புற கள்வன் பெற்றுக்கொண்டான். ஒருவரும் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்பதற்காக ஒரு கள்ளன் ரட்சிக்கப்பட்டான். ஒருவரும் நிர்விசார நினைப்பில் இருக்க வேண்டாம், அதாவது எல்லாரையும் ஆண்டவர் ரட்சிப்பார் என்ற நிர்விசார எண்ணம் என்பதற்காக ஒரு கள்ளன் கைவிடப்பட்டான். கள்ளனுக்கும் பரிசுத்தரான இயேசுவிற்கும் இடையேயுள்ள வேற்றுமைகளை சற்று சிந்தியுங்கள். பின் உங்களுக்கும் அவருக்கும் உள்ள வேற்றுமையை சிந்தியுங்கள். நீங்கள் அக்கள்ளனை விட உயர்ந்தவர்களா, சிறந்தவர்களா? பரதீசு. இதை பற்றி விவாதம் செய்வது வீண். இயேசு இருக்கும் இடம் பரதீசு. இயேசுவால் ரட்சிப்படைந்தோருக்கு அருளப்படும் இடம் பரதீசு. இக்கள்வன் ஒரு விசுவாசி. ஒருவரும் இவனை ஜெபிக்க தூண்டவில்லை. ஜெபம் செய், ஜெபம் செய் என்று எத்தனை தடவை நமக்கு சொல்லப்படுகிறது.
அருமை ஆண்டவர் சமுதாயத்தில் உனக்கிருக்கும் அந்தஸ்தை பார்த்து பலனளிக்கிறவர் அல்லர் என்பதை என்றுமே மறவாதே. நமது ஆண்டவர் நாம் கேட்பதற்கும் அதிகமாய் ஆசீர்வாதம் அருளுகிறவர். அவன் நினைத்தருளும் என்று வேண்டினான். என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று உடனேயே ஆசீர்வாதம் அருளினார். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.